ஓம் சாந்தி. நாம் பிரம்ம பாபாவினுடைய சிறப்பம்சங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்று கல்வி புகட்டுவது கூடவே சாட்சி மற்றும் மன்னிக்கும் தன்மை, இந்த சிறப்பம்சத்தை பற்றி பார்க்கலாம். சாக்கார பாபா குழந்தைகளுக்கு கல்வியும் கொடுத்தாங்க, கூடவே சதா உபராம் ஸ்திதி, அதாவது அப்பாற்பட்ட நிலையிலும் சாட்சி நிலையிலும் இருந்து வந்தாங்க. இந்த மாதிரி சாட்சி நிலையில இருந்தாதான் ஒவ்வொரு கர்மம் மற்றும் சங்கல்பம் நாடகம் அப்படிங்கிற கேடயத்தின் பாதுகாப்பின் கீழ் கொண்டு செல்ல முடியும். இது சாக்கார பாபாவின் ஸ்திதியில லட்சணமாக இருந்தது. ஆக இந்த சமஸ்காரங்களை சமநிலையில கொண்டு வரணும். இந்த குணங்களின் மூலமே அனைவரது உள்ளத்தையும் வெற்றி கொள்ள முடியும். சங்கமயுகத்துல அனைவரது உள்ளத்தை வெற்றி கொள்பவர் எவரோ அவரே எதிர்காலத்துல விஸ்வ மகாராஜனாக ஆகிறாங்க. எப்படிப்பட்ட அவகுணங்கள் நிறைந்த புருஷார்த்தமே செய்யாத ஆத்மாவாக இருந்தாலும் சரி, அவங்களது கெட்டவை மற்றும் பலவீனங்களை கல்யாணக்காரி ரூபத்துல இருக்கக்கூடிய நீங்கள் மன்னிச்சிடணும். எப்படி எல்லையற்ற தந்தை குழந்தைகளுக்கு கல்வியும் புகட்டுறாங்க, மேலும் அவங்களது பலவீனங்கள் குற்றம் குறைகளை மனதில் வைத்து கொள்ளாது மன்னித்தும் விடுறாங்க. அதே மாதிரி நீங்களும் பின்பற்றணும். மேலும் பூஜிக்கத்தக்க தேவதைகள் பக்தர்களை மன்னிக்கிறாங்க. நீங்களும் மாஸ்டர் படைப்பவர்கள் மற்றும் விஸ்வ அதிகாரி, பூஜிக்கத்தக்க ஆத்மாக்கள் ஆகினால எவரது பலவீனங்கள் குற்றம் குறைகளை மனதில் வைத்து கொள்ளாது மன்னிச்சிருங்க. பிறகு அந்த ஆத்மானுடைய மங்களத்துக்காக அதனுடைய உண்மையான சொரூபம் மற்றும் குணங்களை முன்னால் கொண்டு வந்து மகிமை செய்யுங்க. அதாவது அவங்களுடைய மகான் தன்மையின் ஞாபகத்தை ஊட்டுங்க. அதன் மூலமா சக்தி வாய்ந்தவர்களாக ஆகட்டும். பிராமண குடும்பத்துல எவரேனும் பலவீன ஆத்மாக்கள் இருந்தால் அவரை அடிக்கடி நீ பலவீனமானவன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இருக்க கூடாது. அவர் எவ்வளவுதான் பலவீனமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஜாடையாக தெரியப்படுத்தவோ அல்லது அறிவுறுத்தவோ விரும்பினால் முதல்ல சக்தி வாய்ந்தவர்களாக ஆக்கி பிறகு அறிவுரை சொல்லுங்க. முதல்ல அவங்களது விசேஷத்தை மகிமை செய்யுங்க. பிறகு அவங்க எதிர்காலத்துல சிரேஷ்ட ஆத்மா ஆவதற்கான வழி சொல்லுங்க.
முதல்ல பூமியில தைரியம் மற்றும் உற்சாகத்தினுடைய உழவு செய்யுங்க, பிறகு விதையை தூவுங்க. அந்த விதை அப்போ பலன் கொடுக்கும். இல்லை அப்படின்னா பலவீனமான தைரியம் இழந்த சமஸ்கார வசமான ஆத்மாக்கள் முயற்சி செய்வதில் கஷ்டப்படுவதோடு அதிக நேரத்தையும் எடுத்துப்பாங்க. சாட்சியாக இருந்து நாடகத்தினுடைய ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு ஆத்மாவின் பாகத்தையும் பாருங்க. அப்போ யாரையும் நீங்கள் மன்னிக்க முடியும். இந்த சாட்சி நிலையினுடைய ஸ்திதி டிராமாவில் ஹீரோ பாகத்தை ஏற்று நடிப்பதில் உதவக்கூடும். இந்த சாட்சி நிலையின் இருக்கையில ஸ்திரமாக இருந்து எந்த ஆத்மாவுக்கும் விசேஷ உதவி மற்றும் அறிவு புகட்ட முடியும். யாரேனும் ஏழைக்கு திடீரென்று எந்தவித முயற்சியும் இன்றி பெரும் செல்வம் கிடைத்துவிட்டார் போல யாருக்கு நீங்கள் அதிகப்படியான உதவி அளிச்சிங்களோ அந்த ஆத்மாக்களும் தமக்கு யாரும் அதிகப்படியான உதவி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு உணர்வாங்க. சாக்கார பாபா கூட இந்த மாதிரி அநேக ஆத்மாக்களுக்கு அதிகப்படியான உதவி வழங்கி காட்டினாங்க. அப்படிப்பட்ட தந்தையை நாமும் பின்பற்றணும். எந்த ஆத்மாவும் உங்களுடைய ஸ்திதியை குலைப்பதற்கான முயற்சி செஞ்சா அப்படிப்பட்ட அகல்யாண் எண்ணமுடைய ஆத்மாக்கள் மீதும் கல்யாண திருஷ்டி மற்றும் விருத்தி வைக்கிறது தான் அவங்கள மன்னிக்கும் செயல். நல்லவர்களோடு நல்லபடியாக நடப்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆனா அக்கல்யாண சிந்தனையால் மாற்றுவது, அதாவது அக்கல்யாண சிந்தனை பெற்றிருக்கிறவங்களை மாற்றுவது அல்லது மன்னிப்பது, இதுவே விசேஷ ஆத்மாக்களினுடைய விசேஷத்தன்மை. மாஸ்டர் மன்னிக்கும் கடலாக ஆகி அவங்கள மன்னிச்சிருங்க. இதுதான் அவங்களுக்கு அறிவு புகட்டும் போது சிலர் புரிந்துப்பாங்க, சிலர் புரிந்து கொள்வது கிடையாது. அவ்வாறு அறிவு புகட்டும் காலமும் போயிடுச்சு. இப்போ சிநேகத்தை கொடுங்க, மரியாதையை வழங்குங்க, மன்னிச்சிருங்க. இதுதான் அறிவு புகட்டும் விதி. யாராவது தவறு செஞ்சா அதே மாதிரி தவறு செய்வர்களை பார்த்து அவங்கள்ட்ட நேராக நீ தவறு செய்றாய் அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி சொல்றதுனால அவங்க ஒரு பொழுதும் மாற போறது கிடையாது. தீயை தீயால் அணைக்க முடியாது, தண்ணீரால் தான் அணைக்க முடியும். அதே மாதிரி எவரையும் நீ தவறானவன் அப்படின்னு சொல்லிக்கொண்டே அறிவு புகட்ட ஆரம்பிச்சோம் அப்படின்னா அவங்க மனமுடைந்து போவாங்க.
முதல்ல அவங்களுக்கு நல்லது நல்லது அப்படின்னு சொல்லி முதல்ல தண்ணீரை ஊத்துங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏன் தீ பற்றியது அப்படிங்கிறதை சொல்லுங்க. முதல்ல தைரியத்தை கொடுத்து, அதாவது மன்னித்து பிறகு அறிவு புகட்டுங்க. பாப்தாதா யாருக்கும் ஒருபோதும் நேரடியா அறிவு புகட்டினது கிடையாது. சரி எது தவறு எது அப்படிங்கிறத முரளிலேயே கூறிவிடுகின்றார். யாராவது நேரடியாக வந்து நான் தவறா என்று கேட்டால் கூட பாபா இல்லை, நீ மிகவும் சரி அப்படிதான் சொல்வார். ஏன் அப்படின்னா அந்த சமயத்துல அந்த ஆத்மாவுக்கு தைரியம் இருக்காது. மருத்துவர் கூட நோயாளி தன்னுடைய கடைசி நிமிடத்துல இருந்தாலும் நீ இறக்க போகிறாய் அப்படின்னு நேரடியாக சொல்றது கிடையாது. யாருடைய இதயம் மேலும் பலவீனமாய் இருக்கும்போது அவங்க கிட்ட இந்த மாதிரி சொல்லும் போது அவங்களுடைய இதயம் நின்று போகும். ஆகையினால கல்வி புகற்றுவதற்கு முன்னாடி அதனுடைய பின் விளைவை நல்லா பாருங்க, மன்னிங்க, பிறகு அறிவு புகட்டுங்க. ஜாடையாக சொல்லுங்க, ஆனா சமயம் பார்த்து சொல்லுங்க. மாலிக்காகி அறிவு புகட்டுவது கூடவே பாலகனாகி இருக்கும் விசேஷத்தையும் மறந்துடாதீங்க. கல்வி புகட்டுவதற்கு முன்னாடி இரக்க பாவனையை தாரணை செய்யுங்க. அப்போ உங்களது உள்ளத்தின் இந்த இரக்க பாவனை அவங்களை சென்று அடையும். நீங்கள் வாரி வழங்கும் வள்ளலினுடைய குழந்தைகள். முதல்ல தைரியத்தை கொடுங்க, மகிழ்ச்சி ஊட்டுங்க. பிறகு இந்த விஷயத்துல அவங்கள சம்மதிக்க செய்ய வேண்டுமோ, எந்த விஷயத்துல அவங்கள சம்மதிக்க செய்ய வேண்டுமோ அதை சம்மதிக்க வைங்க. உண்மையிலேயே பாலனை செய்வதற்கான விதி இதுதான். மன்னிக்கக்கூடிய தன்மையை தாரணை செய்யல அப்படின்னா பிரஜைகள் உங்களை உலகத்தின் எஜமானன் அப்படின்னு எப்படி ஏத்துப்பாங்க? யாராவது ஆத்மா உங்களுடைய தொடர்புல வந்தா அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறும் லட்சியம் வைங்க. ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான வழி சரி அப்படியே செய்றேன் அப்படின்னு பதிலளிப்பது. ஆகினால எவரையும் எந்த விஷயத்திலும் இல்லை அப்படின்னு சொல்லி மனமுடைய செய்யாதீங்க. உண்மையிலேயே அவங்க தவறாக இருந்தாலும் நேரடியா தவறு அப்படின்னு சொல்லாதீங்க. முதல்ல அவங்களுக்கு தைரியம் ஊட்டுங்க. பிறகு புரிய வச்சா அவங்க புரிஞ்சுப்பாங்க. முதல்ல மரியாதை கொடுங்க. யாரேனும் கீழே விழுந்துட்டால் முதல்ல கை கொடுத்து அவங்கள நிற்க செஞ்சு பிறகு விழுந்ததற்கான காரணத்தை சொல்லணும். இதனை தான் மன்னிக்கும் பாவனை அப்படின்னு சொல்றோம். இதன் மூலம்தான் பிற ஆத்மாக்களுடைய திருப்தியின் ஆசீர்வாதங்களை அடைய முடியும்.
உங்கள் குடும்பத்துல யாராவது சகோதரன் அல்லது சகோதரி ஆத்மா அறிவு முதிர்ச்சி குறைவனால சிறு பிள்ளைத்தனமா அற்பகால பொருட்களை சதாகால பிராப்தி அப்படின்னு தவறாக எண்ணிக்கிட்டு அற்பகால பெயர் புகழ் மீது இச்சை கொண்டால் அவங்களுக்கு முதல்ல மரியாதை தந்து நீங்கள் பணிவுடையவராக ஆகுங்க. அந்த சமயத்துல அவங்களுக்கு அறிவு புகட்டுறதுனால தகராறு தான் ஏற்படும். அறிவு வளர்ச்சி இல்லாத குழந்தை ஆபத்தான பொருளை கூட பொம்மை அப்படின்னு கருதும். அந்த சமயத்துல வேறு ஏதேனும் அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு அதனுடைய கவனத்தை திருப்பணும். இதே மாதிரி நேரத்துல நேரடியா அறிவுரையை சொல்லி புருஷார்த்த வாழ்க்கையிலிருந்தே அவங்க விலகிவிட காரணமாக கூடாது. ஆகையினால இந்த மாதிரி சமயத்துல யுக்தி யுக்தாக நடந்து கொண்டு பரோபகாரியாகி மன்னிச்சிடுவதன் மூலம் மரியாதை தந்து அவர்களை தெளிவுற செய்யணும். அதன் மூலம் அவங்க தான் செய்தது தவறு அப்படின்னு உணரணும். எந்த ஆத்மாவுக்கும் அறிவுரை கூறுவதற்கு முன்னாடி சுப சிந்தனையினுடைய பொக்கிஷத்தால் அவங்களை நிரப்புங்க. சதா கீழே விழுந்துவிட்ட ஆத்மாக்களை மேலே தூக்கி விடுவதற்கான கண்ணோட்டம் வேணும். யார் மீதும் வெறுப்பு இருக்கக்கூடாது. யாருடைய பலவீனத்தையும் அறிஞ்சிருந்தாலும் அதை மறந்துட்டு அவங்களுடைய விசேஷத்தை நினைவுல வச்சோம் அப்படின்னா அதன் மூலம் அவங்க சக்தி உடையவராக ஆயிடுவாங்க. பாப்தாதாவின் மூலம் கிடைக்கப்பெற்ற சக்திகளின் உதவினால கால் ஊனமுற்றோர்களை கூட நடக்க வைக்க நிமித்தமாக ஆகுங்க. மனமுடைந்து போன ஆத்மாக்களுக்கு மன மகிழ்ச்சியூட்டும் மிட்டாய் மூலம் சக்திசாலி ஆகுங்க. இதுவே அறிவு புகட்டுவதற்கான யதார்த்த வழி. பாப்தாதா எந்த குழந்தைக்கும் அறிவு புகட்டுறதுக்கு விரும்பினாங்க அப்படின்னா முதல்ல சோமா நிலையை கொடுத்து அதுக்கப்புறம்தான் அறிவுரை வழங்குவாங்க. தற்காலத்துல வர்றவங்க அனைவருமே மரியாதையை விரும்புறாங்க. ஏன்னா உடைந்து துண்டாகி போனவங்களுக்கு பெருமை மரியாதை தேவைப்படுது. ஆகையினால முதல்ல அனைவருக்கும் மரியாதை கொடுங்க, பிறகு அறிவு புகட்டுங்க. எப்படி அறுவை சிகிச்சைக்கு முன்னால மயக்க ஊசி போட்டு அனைத்தையும் மறக்க செய்யறாங்க, அதே மாதிரி முதல்ல மதிப்பு கொடுத்து நஷாவில் இருக்க செய்யுங்க. பிறகு எவ்வளவு அறுவை சிகிச்சை செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யுங்க. இதுவும் ஒரு முறைதான். இந்த சமஸ்காரத்தை நீங்க நிரப்பிக்கொள்ளும் பொழுது உலகமே உங்களுக்கு மரியாதை கொடுக்கும். முழு நாள்ல எந்த ஆத்மாவினுடைய தொடர்புல சம்பந்தத்துல வந்தாலும் அனைவருடைய பொருட்டும் தயா திருஷ்டி, கிருபை திருஷ்டி வைங்க. யார் எப்படிப்பட்ட சமஸ்காரமுடைய ஆத்மாவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கிருபை திருஷ்டி கல்லை கூட நீராக மாற்றக்கூடும். எதிர்த்தரப்பினர் உங்கள் தரப்புக்கு வந்துடுவாங்க. எவ்வளோதான் விரோதியாக இருந்தாலும் இந்த விதியின் மூலம் நண்பராக ஆயிடுவாங்க. ஆனா அதற்கு மன்னிக்கும் மகானாக ஆகுங்க. வெறும் கல்வி புகட்டுவோராக மட்டும் ஆகாதீங்க. ஏதேனும் விஷயங்களினுடைய வசமாகி பலவீனமாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு தயா பாவனை ரொம்ப தேவை. அறிவு புகட்டுங்க, ஆனா கூடவே தயா திருஷ்டி, இரக்க பாவனை ஆகியவற்றின் மூலமா மன்னிப்போராகி யுக்தி யுக்தியான வார்த்தைகளின் மூலமா அறிவு புகட்டுங்க. பிறகு சாட்சியாகிடுங்க. தற்காலத்துல புருஷார்த்திகளின் மத்தியில இரண்டு குறைகள் தென்படுது. ஒன்று அபிமானம், இன்னொன்னு அறியாமை. அபிமானத்தின் காரணமா ஏதேனும் அறிவுரையோ அல்லது ஜாடையாகவோ சொல்லப்பட்டால் இது நம்முடைய முன்னேற்றத்திற்கான சாதனம் அப்படின்னு உணராது சூட்சம விருத்தியில மற்றும் திருஷ்டியில கொந்தளிப்பு ஏற்படுது. இவர் ஏன் இப்படி சொல்றாங்க, இது எனக்கு பெருத்த அவமானம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மறுபுறம் தன்னை பாதுகாத்து கொள்வதில் அறியாதும் இருக்கிறாங்க. ஆகையினால அவங்களுக்கு நேரடியா அறிவு புகட்டுவதற்கு பதிலா தனது அறிவு சொரூபத்துல இருந்து அறிவு புகட்டுங்க. முதல்ல மன்னிக்கும் பாவனையை தாரணை செய்யுங்க. இப்படி சாக்கார பாவா ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு கர்மத்திலும் நல்ல ஆசிரியர் ரூபத்தை நடைமுறைப்படுத்தி காண்பிச்சாங்க. இதனை ஒழுக்க மேன்மை அப்படிங்கிற வார்த்தையினால குறிப்பிடுறீங்க. அப்படிப்பட்ட தந்தையை பின்பற்றணும். பாபா குழந்தைகளுக்கு தன்னை மாதிரி சமமாக ஆக்குவதற்கான கல்வியை புகட்டினாங்க. இந்த அறிவுரைகளே குழந்தைகள் மீதான அவரது அன்பு தான். ஆகையினால பாபா மாதிரியே சிநேகம் நிறைந்தவர்களாக ஆகி பிறருக்கு அல் கல்வி புகட்டுங்க. வார்த்தையின் மூலம் புகட்டுறதுனால தைரியம் வருது என்றாலும் அது அற்ப காலத்துக்குத்தான். ஆகவே சொல்லின் கூடவே தனது சிரேஷ்ட சங்கல்பத்தின் சூட்சம சக்தி, அதாவது சுப பாவனையின் மூலம் ஆத்மாக்கள்ல பலத்தை நிரப்புங்க. வெறும் வாய் மூலமாக கல்வி புகட்டுவது அப்படிங்கிறது சாதாரணம். ஆனா இப்போ அனைவருமே அனுபவத்தை அடையத்தான் விரும்புறாங்க. ஆகையினால தனது சிரேஷ்ட கர்மங்கள், சிரேஷ்ட சங்கல்பங்களின் சக்திகள் மூலம் அனுபவம் செய்வீங்க.
தற்காலத்தில் சூரிய ஒளியின் சக்தியை சேமித்து அதன் மூலம் அநேக காரியங்களை செய்கிறாங்க. அதே மாதிரி சங்கல்ப சக்தியை சேமிச்சிங்க அப்படின்னா நிறைய பேருக்கு சக்தியை வழங்க முடியும். நல்லது. கல்வி புகட்டுவது கூடவே சாட்சி மற்றும் மன்னிக்கும் தன்மை, இந்த சிறப்பு அம்சத்தை நாமும் பின்பற்றி தந்தைக்கு சமமாக ஆவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.